இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இந்த கருங்குருவை அரிசி களி. இது வந்து நம்ம நர்வஸ் சிஸ்டமுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருங்குருவை அரிசி நம்ம உடம்பு வந்து டீடாக்சிஃபிகேஷன் பண்ணும், உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிடும். பழங்காலத்தில் ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது இந்த கருங்குருவை அரிசி. இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு எப்படி நம்ம களி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ஒரு கிளாஸ் வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்து அதை வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு அரை கிளாஸ் வந்து கருங்குருவை அரிசி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு கிளாஸ்க்கு அரை கிளாஸ் நீங்கள் கருங்குருவை அரிசி எடுத்து அதை இன்னும் ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கி எடுத்துகிட்டு மிக ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பவுடராக ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் குருணையாக இருக்கும், அதனால் நல்லா சலிச்சுக்கலாம். சலிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க டஸ்ட்டில் தனியாக வந்துடும். இப்போ நல்லா சலிச்சிங்கன்னா மாவு இந்த மாதிரி ரெடி ஆயிரும். நம்ம அடிகனமான பாத்திரத்தில் தான் செய்யணும், அப்போ தான் களி கிண்டுறதுக்கு கரெக்டாக வரும். இது கூட வந்து நீங்கள் அந்த மாவை சேர்த்து தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு கிளாஸ் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கிண்டிகிட்டே வாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு கருப்பட்டியில் முக்கால் கருப்பட்டி மட்டும் சரியாக கரெக்டாக இருக்கும். முக்கால் கருப்பட்டியை உடச்சி தண்ணி ஊற்றி அது ஃபுல்லாக கரைச்சிக்கலாம் அடுப்பு ஆன் பண்ணி. இப்போ நீங்கள் கிண்டிகிட்டே வாங்க. இதுக்கு ஒரு கால் கப் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இடுப்பு வலி கால் வலிலாம் வராமல் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி அந்த கருப்பட்டி பாகு இது கூட சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே வாங்க. ஆஸ் யூஷுவல் களி கிண்டுறதுக்கு சரியான பதம் வந்து நம்ம ஈர கையால் தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ களி வந்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Have a nice day.